ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நம்ம இன்றைக்கி வந்துட்டு ஒரு நியூ we model டிசைனில் வந்து ஒரு பிரின்சஸ் கட் ப்ளவுஸு ஸ்டிச் பண்ணுறதை பார்க்க போகிறோம். சக்தி டெய்லரிங் வீடியோஸில் we model. இப்போ வந்து நான் லைனிங் கிளாத்தை இது கேன்வாஸ் கிளாத்தை ரெண்டாக மடித்து போட்டிருக்கேன். லைனிங் கிளாத்தை அது மேலே வச்சு வி அதே ஷேப்பில் மார்க் பண்ணுறேன். பாருங்கள், மார்க் பண்ணிவிட்டு இதை எடுத்துக்கலாம். இப்போது பக்கத்துலேயே ஒரு 1/4 இன்ச்சு தள்ளி மார்க் பண்ணுங்கள். அடுத்தது ஒரு இன்ச் தள்ளி மார்க் பண்ணுங்கள். 1 இன்ச்சுன்னா 3/4 இன்ச்சு இந்த மாதிரி மார்க் பண்ணுங்கள். இந்த மாதிரி டிசைன் நெக்குக்கெல்லாம் கேன்வாஸை கொடுத்து நம்ம ஸ்டிச் பண்ணும்போது தான் அந்த ப்ளவுஸ்னோட லுக்கு ரொம்ப நல்லா வரும். அதுக்காக இப்போ வந்துட்டு இந்த லைனில் கட் பண்ணக்கூடாது, இந்த லைனில் தான் கட் பண்ணணும். பக்கத்தில் போட்டோம் பாருங்கள், அதில் தான் கட் பண்ணணும். இப்போ நான் கேன்வாஸ் கிளாத்தை கட் பண்ணுறேன். அடுத்து இதையும் கட் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? இந்த கட் பண்ணினதை லைனிங் கிளாத்தில் வச்சு லைனிங் கிளாத்தில் அது எப்படி வி ஷேப்பாக இருக்கோ அதே மாதிரியே வச்சுக்கோங்க. ரொம்ப விரிச்சு விட்றாதீங்க, கழுத்து அகலமாக ஒரு மாதிரி போயிடும். அந்த மாதிரி பண்ணிடாதீங்க. நீங்கள் அங்கங்கே பின் பண்ணிக்கோங்க, மாறாமல் இருக்கிறதுக்காக இந்த லைனிங் கிளாத் மேலே பின் பண்ணிக்கோங்க. 3-4 இடங்களில் பின் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு அகண்டுட்டு போகாமல் அதே மாதிரி அப்படியே இருக்கும். பின் பண்ணிவிட்டு இப்போ இந்த கரெக்டாக ஒரு 1/4 இன்ச்சு மடக்கி தைக்கிறதுக்காக 1/4 இன்ச்சு ரெண்டு சைட்லேயும் துணியை கட் பண்ணுங்கள். இந்த வி ஷேப்பில் வெளியில் நம்ம இந்த துணியை வந்து இதுக்கு கொடுத்து மடக்கி தைக்க போகிறோம். அதுக்காக இப்போ நான் இதை மடக்கி தைக்கிறேன். உங்களுக்கு பாருங்கள், இதே மாதிரி லைனிங் துணி அவங்க கொடுத்தது அகலம் ரொம்ப கம்மியாக இருந்ததுனால அதுக்காக நான் ஜாயின் போட்டுக்கிட்டேன். நீங்களும் அதே மாதிரி பத்தலைன்னா ஒரு ஜாயின் போட்டுக்கலாம். லைனிங் துணியிலெல்லாம் இதெல்லாம் நம்ம வெட்டி இது பண்ண வேஸ்ட் பண்ண தேவையில்லை. இப்போ இந்த பக்கம் சைடையும் நம்ம ஸ்டிச் பண்ணிக்க போகிறோம். சரிங்களா?
ஸ்டிச் பண்ணி முடிச்சாச்சு. இப்போ நம்ம இந்த பின்னை கழட்டி எடுத்துடலாம். உள்ள வச்சிட்றேன். கழட்டி எடுத்துட்டு இந்த கேன்வாஸ்க்கு ஒரு 1/4 இன்ச் தள்ளி இதை கட் பண்ணணும். லைனிங் கிளாத்தை அப்படியே ஓரத்துலேயே கட் பண்ணிடாதீங்க. 1/4 இன்ச் தள்ளி தான் கட் பண்ணணும் நீங்கள். அப்போ தான் கரெக்டாக வரும் நம்ம ஸ்டிச் பண்ணுறதுக்கு. ஓரத்தில் கட் பண்ணி எடுத்துடாதீங்க. பிகினர்ஸ் வந்து மறந்தா மாதிரி ஓரத்தில் ஓரத்தில் கட் பண்ணிடுவாங்க. அவங்க நல்லா ஞாபகம் வச்சுக்க வேண்டிய விஷயம் இது. அடுத்தது இந்த ப்ளவுஸ் துணி. ப்ளவுஸ் துணியில் நம்ம கட் பண்ணியிருக்கிறோம் இல்லைங்களா, அந்த பகுதி ஃபஸ்ட் லைனிங் துணி வச்சுக்குவோம். வச்சுட்டு அடுத்தது ப்ளவுஸ் கிளாத் போட்டுட்டானா கரெக்டாக அந்த வி வந்து அது மேலேயே இருக்கா, லைனிங் கிளாத்தும் இதுவும் ஒரே இடத்துல இருக்குதான்னு நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. அது மாதிரி வச்சு வைங்க. தனியாக வந்துடக்கூடாது, வேறு இடத்துக்கு வந்துடக்கூடாது. வி கரெக்டாக இருக்கா அப்படின்னு வச்சு செக் பண்ணிவிட்டு அது மேலே இந்த கிளாத்தை வைங்க. இப்போது வச்சுட்டு நீங்கள் மறுபடியும் பின் பண்ணிடுங்க. இப்போ பாருங்கள், கரெக்டாக அந்த வீல வைக்கிறேனான்னு பார்த்துட்டு தான் நான் பின் பண்ண போகிறேன். பின் பண்ணிக்கிட்டிங்கன்னா தான் மாறாது, நகராது. சரிங்களா? இந்த மாதிரி அட்டை பின் வாங்கி வச்சுக்கோங்க. பின் பண்ணிடுங்க. இங்கேயும் நான் ஒரு பின் பண்ணுறேன். அதே மாதிரி இந்த பக்கம் சைடும் கரெக்டாக வச்சு மேலே வர மாதிரி வச்சு நம்ம ஒரு பின் பண்ணிடுவோம். பின் பண்ணிவிட்டு இப்போ நம்ம இதை ஸ்டிச் பண்ணுவோம். எங்கே ஸ்டிச் பண்ணுறோன்னா கரெக்டாக இந்த இடத்துலையே வரணும். அந்த மாதிரி ஸ்டிச் பண்ண போகிறோம். பாருங்கள் எல்லோரும் கவனமாக.
ஊசியை குத்தி தான் திருப்பணும்னு சொல்லியிருக்கேன். இந்த கார்னர் வர்ற இடங்களையெல்லாம் அதை கவனமாக மறக்காமல் வச்சுக்கோங்க. அப்படி நீங்கள் திருப்பும்போது துணி அங்கங்கே நகராமல் அப்படியே இருக்கும். ஊசியை குத்தி திருப்புனீங்கன்னு சொன்னால் நகராமல் அழகாக நிற்கும் அதே இடத்துல துணி. இப்போ நம்ம இதை ஸ்டிச் பண்ணியாச்சு. இந்த குண்டூசியெல்லாம் எடுத்துடலாம். எடுத்துட்டு இப்போ நம்ம என்ன பண்ணுறோம்னா, இந்த we shape இருக்குது பார்த்தீங்களா, இங்கே வந்துட்டு நல்லா இப்படி ஒரு கட்டு இப்படி கொடுத்துருங்க. இதே மாதிரி அங்கங்கே கொடுத்துருங்க. நூல் வரைக்கும் தான் போகணுமே தவிர நூல் மேலே ஸ்ட்ரெச் பண்ணி தச்சிருக்கிறத கட் பண்ணிடாதீங்க. நூலுக்கு கொஞ்சம் முன்னாடியே நீங்கள் நிறுத்திங்க. அந்த மாதிரி பண்ணுங்கள். இப்போது கட் பண்ணி விட்டுட்டு இதை ஃபோல்ட் பண்ணி நம்ம ஒரு கீறல் போடணும். ரெண்டு சைடும் போட்டு உள்ளே மடக்கி ஸ்டிச் பண்ணணும். மேலே நம்ம தையல் போடுற போகிறோம். இங்கே பாருங்கள், உள்ளே மடக்கியாச்சு. இப்போ இந்த மேல் பகுதியில் வச்சு நான் அப்படியே ஸ்டிச் பண்ணிட்டு வரேன். பாருங்கள், இந்த we shape வர்ற இடத்துல கரெக்டாக நம்ம லைனிங் கிளாத்தெல்லாம் இழுத்து விட்டு பண்ணிக்கோங்க. இப்போது இங்கே ஓகேங்களா? இப்போ நம்ம இதை ஸ்டிச் பண்ணியாச்சு. அடுத்தது இதில் கீழே மடக்கி அடிக்கலாம். நம்ம எக்ஸ்ட்ரா துணி விட்டுருக்கோம், அதை மடக்கி ஃபோல்ட் பண்ண போகிறோம். ஃபோல்ட் பண்ணி நேராக இந்த கடைசி வரைக்கும் கரெக்டாக ஒரே ஈவனாக ஃபோல்ட் பண்ணி கொண்டு வாங்க.
அடுத்தது முதுகு பக்கம் பிடிக்கிற டாட்டு பிடிச்சிக்கணும். இது எந்த இடத்துல பிடிக்கணும் என்ன அப்படின்ற விவரமெல்லாம் முன்னாடி லைனிங் ப்ளவுஸ் தைக்கிற இதில், ப்ளவுஸ் தைக்கிற இதில் எல்லாத்துலேயுமே நான் இதுக்கான அளவுகளெல்லாம் கரெக்டாக சொல்லியிருக்கேன். நீங்கள் அந்த வீடியோ பார்த்தீங்கன்னா தெளிவாக புரியும். முன்னாடி ப்ளவுஸ் ஸ்டிச்சிங் வீடியோ ஸ்டார்டிங்கில் போட்டிருப்பேன் பார்த்தீங்களா, அதில் எல்லாத்துலேயுமே இது எவ்வளோ இன்ச் இருக்கணும், எவ்வளோ உயரம் இருக்கணும், எல்லா டீட்டெயில்ஸுமே உங்களுக்கு சொல்லியிருக்கேன். நீங்கள் பார்த்துக்கோங்க. இப்போது பேக் தட்டில் வேலை முடிஞ்சுது. பேக் தட்டினோட உயரம் நம்ம அளவு இருக்கிற அளவுக்கு இருக்குதான்றதை செக் பண்ணிட்டு தான் சொல்கிற ஃப்ரண்ட்டு தட்டை ஜாயின் பண்ணணும். நமக்கு வந்துட்டு பேக் தட்டினோட அளவு 14.25 பாருங்கள், கரெக்டாக 14.25 இருக்குங்களா? நம்ம வந்துட்டு கரெக்ட் பண்ணிடலாம். மேலே கீழே இருக்கிறது எல்லாத்தையும் கரெக்ட் பண்ணிட்டோம். இப்போது நம்ம இதில் ஃப்ரண்ட்டு தட்டு ஜாயின் பண்ண போகிறோம். ஒரு சைடு மட்டும் நான் ஜாயின் பண்ணி பைப்பிங் வச்சுருவேன் ஃபஸ்ட்டு, இந்த ரைட் சைடு இருக்கிறத. அதுக்கப்புறமா தான் அடுத்த சைடை ஜாயின் பண்ணுவோம். பைப்பிங்கை வச்சு முடிச்சுட்டு அந்த மெத்தடில் தான் நான் ப்ளவுஸு ஸ்டிச் பண்ணுவேன். இந்த மெத்தடில் பண்ணிங்கன்னா ஷோல்டரும் பிசுறு வராது, அழகாக இருக்கும். பைப்பிங் வச்சாலும் நீட்டாக இருக்கும். இப்போ முடித்ததுக்கப்புறம் எப்படிடா பைப்பிங் வைப்பாங்க, ப்ளவுஸையே இந்த இடத்துல க்ளோஸ் பண்ணிட்டாங்க கழுத்தெல்லாம் வச்சு, இப்போ எப்படி பைப்பிங் வைப்பாங்க அப்படின்னு யோசிக்கிறீங்க தானே? நான் ஒரு ஈஸியான மெத்தட் உங்களுக்கு கற்றுக் கொடுக்குறேன் பாருங்கள். இப்போது எப்படி வைக்கிறதுன்ட்டு. இப்போ இதை வந்து மேலே வச்சு திருப்பி தைக்கிற மாதிரியாக வச்சுக்கிறோம். கீழே லைனிங் கிளாத், நடுவில் பேக் தட்டு, மேலே ப்ளவுஸ் துணி போட்டு இப்படியே ஸ்டிச் பண்ணிட்டு வாங்க. இப்படியே ஒரு 1/4 இன்ச்சில் ஸ்டிச் பண்ணிகிட்டே வாங்க. இந்த ஷோல்டர் எடுத்து இந்த இடத்துல வச்சு ஒரு 1/4 இன்ச் இருக்கிற மாதிரி இந்த இடத்துல வச்சுக்கோங்க. வச்சுட்டு இதை வச்சு க்ளோஸ் பண்ணி இங்கே கொண்டு வாங்க. இப்போ இது உள்ளே போயிடுச்சு. இதை நீங்கள் நேராக நம்ம எப்பவும் போல் ஷோல்டர் ஜாயின் பண்ணுற மாதிரி நம்ம பண்ணிக்கலாம். பண்ணிட்டோமா? இப்போ வந்துட்டு இந்த கார்னரை லைட்டாக கட் பண்ணிடுங்க. இதையும் லைட்டாக இந்த மாதிரி கொடுப்போம் இல்லைங்களா, இது மாதிரி கொடுத்துருங்க. இப்போ இதை திருப்பிக்கோங்க. திருப்பிட்டிங்கன்னா இங்கே பாருங்கள், ஷோல்டரு பிசிறி இல்லாமல் வந்துருச்சு. ஒரு தடவைக்கு ஒரு 2-3 ப்ளவுஸ் நீங்கள் ட்ரை பண்ணிங்கன்னா இது கரெக்டாக உங்களுக்கு அழகாக வந்துடும். பயப்படாமல் தைங்க, பொறுமையாக நிதானமாக ஒரு தடவைக்கு 2 தடவை பார்த்து அழகாக தேய்ங்க.
இது நான் பைப்பிங் வைக்கிறதோட இந்த வீடியோவை முடிச்சுட்டு நெக்ஸ்ட் வீடியோவை அப்படியே இதனோட ப்ளவுஸை ஃபுல்லாக ஸ்டிச் பண்ணுற வீடியோவை போடுறேன். நீங்கள் எல்லோரும் பாருங்கள். இதனோட ஃபினிஷிங் வரைக்கும் எப்படி வருது என்ன ஏதுன்றதை நீங்கள் பார்த்துக்கிட்டிங்கன்னா தான் நல்லா அழகாக இது தைக்கிறதுக்கு உங்களுக்கு வசதியாக இருக்கும். இது நான் பைப்பிங் வந்து சாரியில் இருந்த ஒரு கலரில் ஸ்டிச் பண்ணி வச்சுருக்கேன் ஆல்ரெடி. அதை தான் நான் இதுக்கு யூஸ் பண்ண போகிறேன். இப்போது பைப்பிங்கை கால் இன்ச்சில் ஒரு மடிப்பு மடித்து ஸ்டிச் பண்ணியிருக்கேன். பைப்பிங்கினோட மேல் பகுதி, ப்ளவுஸ் துணியினோட மேல் பகுதி ரெண்டையும் வச்சு இதான் இப்படி ஒரு கால் இன்ச்சு இந்த பைப்பிங் துணி வந்து வெளியில் இருக்கிற மாதிரி தைக்கணும். இதில் ஆல்ரெடி ஏன்னா நம்ம ப்ளவுஸை வந்து கழுத்து அளவு கரெக்டாக எல்லாமே பண்ணிட்டோம். அதனால் அதனோட எட்ஜிலேயே வரணும் தையல் உங்களுக்கு. அதை ஞாபகம் வச்சுட்டு இதே மாதிரி தையல் போடுங்க. இங்கே பாருங்கள், இதில் இந்த மாதிரி வரணும். இங்கே கால் இன்ச் இருக்கணும், தையல் இது மேலே வரணும். இந்த மாதிரி போட்டுட்டு வாங்க. ப்ளவுஸ் ஃபுல்லாக கழுத்து நெக் சைடு ஃபுல்லாக இது மாதிரி போட்டுட்டு வாங்க. இதுக்கு ஒரு பின்னாடி ஒரு பவுச் மாதிரி நம்ம ரெடி பண்ணி பின்னாடி வைக்கலாம். இந்த வீநெக்கு பார்க்க நல்லா அழகாக இருக்கும். அதையும் இதுலேயே காமிச்சிட்றேன், நீங்கள் பாருங்கள். பைப்பிங் முடிச்சுட்டு அந்த பவுச் வச்சு முடிக்கலாம் ப்ளவுஸை. இப்போ நம்ம ஃபுல்லாக ஸ்டிச் பண்ணிட்டு வந்துட்டோம். சரிங்களா? கொஞ்சமாக பிசுறு இருக்கிற இடத்த மட்டும் நம்ம லைட்டாக பண்ணிக்குவோம். இந்த வி இருக்கிற இடத்துல லைட்டாக லேசாக கட் பண்ணிக்குவோம். அப்போ தான் நமக்கு அந்த we shape வந்து கரெக்டாக வரும். இப்போ பைப்பிங் பண்ணுறோம் நம்ம. எல்லா ப்ளவுஸுக்குமே நீங்கள் ஒரு பைப்பிங் மட்டும் கொடுத்து பாருங்கள், அந்த ப்ளவுஸ்னோட லுக்கே தனியாக தான் இருக்கும். இதே வியை நான் தனியாக தைச்சி வச்சுருந்தேன், முன்னாடி காமிச்சேன் எப்படி இருந்துச்சு. இப்போ இந்த பைப்பிங்கை கொடுக்கும்போது எப்படி இருக்குது அப்படிங்கிறதையும் நீங்கள் பாருங்களேன். பாருங்கள், இதே மாதிரி ஒரு கொஞ்சமாக ஒரே அளவு ஈவனாக இருக்கணும். முன்ன பின்ன ஜாஸ்தியாகவோ கம்மியாகவோ அந்த மாதிரியெல்லாம் இல்லாமல் ஒரே ஈவனாக வர மாதிரி உள்ளே மடக்கிட்டு தைச்சிட்டு வாங்க. கரெக்டாக இந்த நம்ம அந்த பிங்க் கலர் இருக்குது இல்லைங்களா, ப்ளீச் கலர் இருக்கு இல்லையா, அது மேலேயே தையல் வரணும். இந்த கிரே கலர் துணி மேலே நீங்கள் தையல் போட்டுறாதீங்க, நல்லா இருக்காது பார்க்குறதுக்கு. நான் இப்போ இந்த we shape கிட்ட நிறுத்தி திருப்புறேன். ஏன்னா பைப்பிங் தைக்கும்போது நம்ம வேகமாக திருப்பிட்டோம்னா அந்த வளைவு கரெக்டாக வராது. அதனால் நிறுத்தி திருப்பியிருக்கேன். பாருங்க, முன்னாடி வரைக்குமே நம்ம பைப்பிங்கை கொண்டு வந்துடலாம். இந்த மாதிரி ஒரு ரைட் சைடு ஷோல்டரை ஃபஸ்ட்டே க்ளோஸ் பண்ணிவிட்டு பைப்பிங் அப்புறமா வச்சிங்கன்னு சொன்னால் ஷோல்டரும் க்ளோஸ் ஆயிரும், பைப்பிங்கும் ஃப்ரண்ட்டுக்கு தனியாக வைக்க வேண்டியதில்லை, அதையும் ஒரே வேலையாக முடிச்சிடலாம். ஷோல்டர்கிட்டையும் வந்து தின்னாக அழுத்தமாக தூக்கிட்டு இருக்கிற மாதிரி அந்த மாதிரி இருக்காது. ரெண்டு பைப்பிங்கை சேர்த்து நம்ம ஷோல்டரை ஜாயின் பண்ணும்போது அது எவ்வளோ அழுத்தமாக இருக்குன்ட்டு நல்லா ஸ்டிச் பண்ணுற எல்லாத்துக்குமே தெரியும். அப்படி இருக்காது. இது வந்து நல்லா ஈஸியாக நல்லா இருக்கும் உங்களுக்கு. இப்போது பாருங்கள் எப்படி வந்திருக்குன்ட்டு டிசைன்ஸ் எல்லாம், இந்த we shape இது எல்லாம் எப்படி வந்திருக்குன்னு பார்க்குறீங்களா? இப்போ நான் இந்த இடத்துக்கு ஒரு பவுச் சின்னதாக பண்ண போகிறேன். அதை தான் உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள். இந்த அளவு ஒரு துணி எடுத்துக்கங்க. நமக்கு எவ்வளோ பெருசு வேணுமோ நம்ம அந்த மாதிரி துணியை எடுத்துக்கலாம். எடுத்துட்டு ஒரு ஜாயின் பண்ணுங்கள். ஒரு சதுரமாக அப்படியே தைச்சிட்டு வாங்க. ப்ளவுஸை மேலே மேலே நம்மளோட கற்பனையில் தான் நாம் அழகுபடுத்தணும். கொஞ்சம் ஓப்பன் விட்டு தான் நான் இதை முடிச்சிருக்கேன். ஏன்னு சொன்னால் நம்ம இதை திருப்பணும், அதுக்காக ஓப்பன் விட்டுருக்கேன். இப்போ நம்ம இதைய உள்ளே விட்டு இந்த ஓப்பன் இருக்குது பார்த்தீங்களா, அதில் உள்ளே விட்டு இப்படி திருப்பணும்னு சொன்னால் இது இந்த துணி வெளியில் வரும். இப்படி திருப்பிக்கணும். அதுக்கு தான் நான் அந்த ஓப்பன் கொஞ்சமாக உங்களுக்கு நான் விட்டு காமிச்சேன். இந்த மாதிரி கம்பி ஏதாவது இருந்துச்சுன்னா அதை எடுத்து இந்த கார்னர்லாம் கரெக்டாக எடுத்து விட்டுருங்க. இந்த கார்னர், அதே மாதிரி இந்த கார்னர், அதே மாதிரி இந்த கார்னர் நல்லா எடுத்து விட்டுக்கோங்க. அப்படி கம்பியில். அதுக்குன்னு ரொம்ப குத்துனிங்கன்னா கம்பி வெளியில் வந்துடும். இப்போ நம்ம இதைய இந்த ஓப்பன் விட்டதையும் சேர்த்து க்ளோஸ் பண்ணி ஒரு தையல் போடணும். இப்படி உள்ளுக்குள்ளே இதை மடிப்பாக விட்டு இப்படி க்ளோஸ் பண்ணி ஒரு ஸ்டிச் போட்டுருங்க. நல்லா கரெக்டாக இருக்கிற மாதிரி வச்சு மேலே கீழே இருக்கக்கூடாது. அதே மாதிரி இந்த பக்கம் போட்டுடலாம். ஒரு சைடு போட்டுட்டு இன்னொரு சைடு போடாமல் இருந்தால் நல்லா இருக்காது. ரெண்டு சைடும் போட்டுட்டேன்னா இப்போ வந்து இதை நம்ம என்ன பண்ணுறோன்னா இந்த பிசுரெல்லாம் வெட்டிடுங்க. இங்கே பாருங்க, இப்படி இருக்கிறத இப்படியே தெரியுதுங்களா? இந்த மாதிரி வர மாதிரி இப்படி இருக்குது. நம்ம கரெக்டாக சென்டர் பார்த்து இப்படி இந்த பவுச்சுக்கு வந்து இவ்வளோ தான் அளவு அப்படின்னு கிடையாது. நமக்கு எந்த சைஸ் பவுச் வைக்கணுமோ இதை விட குட்டியாக வைக்கிறதுனால வைக்கலாம், இதே அளவு வைக்கிறதுனால வைக்கலாம். இந்த சென்டரில் நான் ஸ்டிச் பண்ணுறேன். சென்டரில் ஸ்டிச் பண்ணிட்டேன். இப்போது இதை வந்து இந்த இடத்துல வைக்கிறோம், ப்ளவுஸில் சென்டரில் வைக்கிறோம். இப்போ இந்த ப்ளவுஸில் சென்டரில் வச்சு ஒரு பட்டன் வச்சோன்னா அழகாக இருக்கும். அதனால் இதோடு நான் இந்த வீடியோவை முடிக்கிறேன். நான் இதில் வந்து கிரே கலரில் ஒரு பட்டன் வச்சு தான் இதை ஃபினிஷ் பண்ண போகிறேன். ப்ளவுஸ் கொடுக்கும்போது இப்படியே விட மாட்டேன், அப்போ தான் அது அழகாக இருக்கும். இப்போ வெறும் வீக்கு இல்லாமல் நம்ம இந்த ஒரு பூவும் இந்த இடத்துல ஒரு பவுச்சும் கொடுக்கும்போது அந்த ப்ளவுஸ்க்கே ஒரு தனியான இன்னும் கொஞ்சம் அழகு வரும். இதுக்கு மேலே நம்ம இன்னொரு இந்த கிரே கலரில் நம்ம ஒரு பட்டன் கொடுக்கும்போது இன்னும் கொஞ்சம் அழகு வரும். சரிங்களா? எல்லா டிசைனுமே எல்லாம் சிம்பிளாக தைச்சி பழகிறவங்களும் தைக்கிறக்கூடியதான் விஷயங்கள் தான். பழகிக்கிட்டிங்கன்னா போதும். இப்போ பாருங்கள் எப்படி இருக்குன்னுட்டு. நல்லாயிருக்கா? இந்த ப்ளவுஸ் நல்லா இருந்துச்சுன்னா வீடியோ பார்க்குற எல்லோரும் லைக் பண்ணுங்கள், எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள், என்னோடய வீடியோஸ்க்கு சப்போர்ட் பண்ணுங்கள். இப்போ பாருங்கள், ஃப்ரண்ட்லேயும் நம்ம பண்ணிட்டோம். இந்த ஷோல்டரும் பிசுன்னு இல்லாமல் இருக்குது, எல்லாம் பண்ணியாச்சு. இதனோட அடுத்த வீடியோவில் இதனோட கண்டினியூனிட்டி நான் அப்படியே போடுறேன். இப்போ இந்த வீடியோவை பார்த்த எல்லாருக்கும் ரொம்ப நன்றி.